ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா முக்கியமான அப்டேட்டு. நம்ம திமுக அமைச்சர் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன இந்த பதிவில் பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காக ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து காத்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. யார் சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஊரகத்துறை அமைச்சரான ஐ பெரியசாமி சொல்லியிருக்காரு. செப்டம்பர் மாதத்தில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் செயல்படுத்த அதிக வாய்ப்பு இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் செப்டம்பர் மாதம் ஒரு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட போகிறாரா. அது பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா தான் இருக்கும் சொல்லியிருக்காரு. அரசு ஊழியர்கள் மட்டும் இல்லாமல் திட்டங்களை செயல்படுத்தும் அமைப்பாளர்களும் அரசு ஊழியர்களே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய அடிப்படை தேவைகள் ரொம்பவே முக்கியம். ஸோ அது விஷயமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டான டைமில் முடிவெடுப்போம். சம்பள பிரச்சனை, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய எல்லா கோரிக்கை விஷயமா அரசாங்கம் கவனத்தில் வந்து வச்சுருக்காங்களாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான திட்டங்கள் செயல்படுத்தும் நபர்கள் இது விஷயமா ஆய்வு நடத்திட்டு இருக்காங்களாம். நீங்கள் உருவாக்கிய அரசு தான் இது, அதனால் உங்கள் கோரிக்கை மீதான பொறுப்பு எங்களுக்கு ரொம்பவே இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே கரெக்டாக செய்வோம். இந்த அரசாங்கம் வெளிப்படையாக செயல்பட தான் கோரிக்கைகள் நேரடியாக நாங்கள் கேட்கிறோம், தீர்வுக்கான முயற்சி செய்கிறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் சத்துணவு ஊழியருடைய எல்லா கோரிக்கையும் முதலமைச்சர் கவனத்தில் இருக்கா, சீக்கிரமாக வந்து அதுக்கான உரிய நடவடிக்கை எடுப்பாராம். முக்கியமாக சத்துணவு ஊழியரை வந்து அரசு ஊழியர்களை மாற்ற அரசாங்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களாம். சத்துணவு திட்டத்தில் நிறைய மாற்றங்களை வந்து திமுக அரசு பண்ணியிருக்காங்களாம். முக்கியமாக வந்து ஏடிஎம்கே பீரியடில் பார்த்தீங்கன்னா சாம்பாரில் பயன்படுத்திய இந்த சோயா பவுடருக்கு பதிலாக இப்போ திமுக அரசு பருப்பு பயன்படுத்த உத்தரவு போட்டிருக்காங்களாம். சத்துணவுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை வழங்கும் நாட்கள் வந்து திமுக அரசாங்கம் தான் உயர்த்திருக்காங்களாம். முதல்ல ஒரு நாள் இருந்துச்சு, அப்புறம் இரண்டு நாள் இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகரித்திருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சங்கத்துடைய கோரிக்கைகள் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பரிசீலித்து வருகிறார். செப்டம்பர் மாதத்தில் கண்டிப்பாக அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கான அறிவிப்பு வெளியே வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.